ஐந்தறிவு ஃபுல்லாக ஏழு கடை வச்சிருக்காரு, லாட்ஜெலாம் வச்சிருக்கிறாரு. நம்ம படம் வீர மறவரை பற்றி அந்த கதைனுடைய ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் லாட்ஜு கீஜு வாடகைலாம் வேண்டான்ட்டார். அதனால் எல்லாம் கொஞ்சம் கை தட்டுங்க. நம்மளுடைய சமூக படத்துக்கு அவர் வில்லனை அறிமுகப்படுத்த வந்தேன். அது மாதிரி அந்த மாதிரி பண்ணார். இப்போ அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார் மாமன்னர் பூலித்தேவரை பற்றி.
இந்த மாமன்னர் புலித்தேவரின் முன்னூத்தி ஒன்பது ஜெயந்தி விழாவுக்கு வருகை தந்திருக்கும் என் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்னைக்கு சென்னைக்கு வந்தது ஒரு கங்கை கொண்டான் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்காண்டி இங்கே சென்னைக்கு வந்தேன். இருந்தாலும் நம்ம பங்காளி பொன்னுப்பாண்டி அவர்களின் வரவேற்பை ஏற்று இன்னைக்கு தேவரையா நம்ம மாமன்னர் புலித்தேவரோட அந்த முன்னூத்தி ஒன்பது ஜெயந்தி விழாவில் உங்க முன்னால் எல்லாரும் கூடயும் கலந்து கொண்டு ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாழ்க தேவரினம், வாழ்க மறவர்களை மாணிக்க மாமன்னர் புலித்தேவரின் வீரமும் விவேகமும் இதுபோல் நம்ம எல்லாருமே ஒன்றா ஒற்றுமையாக இருந்து மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி எல்லாருக்கும் நன்றி படுத்துகிறேன். Thank you.
Sethupathi அவர்கள் அவர் சிறப்பான ஒரு சமூக சேவகர். பல தலைவர்களிடத்தில் பயணித்தாலும் எங்கெல்லாம் விழா நடக்கிறதோ அங்கே முன்னிலை எடுத்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். சேது சீமையினுடைய சிங்கம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தேவர் நாமம் வாழ்க. ஐயா பூலித்தேவரை பற்றி எல்லாரும் மேடையில் பேசுகிறாங்க, அங்கங்கே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பூலித்தேவரோட உண்மையான வரலாறை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த வகையில் உண்மை உண்மையான வரலாறுகளை உறவுகளுக்கு சொல்லணும் இல்லையா? ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர் நல சங்கத்திலேருந்து பொன் பாண்டியன் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அவருக்கு முதற்கண் வணக்கம், நன்றி. பூலித்தேவர் ஆப்பநாடு, அவர் எங்கேயோ நெற்கட்டன் செவல் அப்படின்னா ஒன்று எங்கேயோ தென்பகுதியில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே மறவருக்கு, தேவருக்கு, தேவர் இனத்துக்கு முதல் பிள்ளையார் சொல்லி நமது சேது சீமை தான் அப்படிங்கிறது யாருக்கும் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். யாரும் மறந்துட வேண்டாம். ஏன்னா அங்கேருந்து வந்த உடனே அந்த பகுதியினாலே பூலித்தேவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. பூலித்தேவர் சேது சீமைக்கு சொந்தக்காரர். நெற்கட்டன் செவல் சேது சீமை ஒரு பகுதி. நான் சொல்லணும்னா எல்லாரும் சொல்லுவாங்க உங்க ஊரை சொல்றீங்க அப்படின்ட்டு. எங்க ஊர்ல ஒரு கிளை தான் அது. அதனால அவரை பத்தி பேசுறதுலையும் அவருடைய விழாவில் கலந்துக்கிறதுலையும் மிக பெருமை. இந்த இடத்துல அவர் எல்லா யாருக்கும் தெரியாம இருந்த காலகட்டத்தில் நானும் எஸ் கே உதயன் அவர்களும் ஒரு மிகப்பெரிய மாவீரனோட பயணம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த மாவீரன் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் முதல்ல பூலித்தேவன் விழாவை ஆரம்பிச்சார் இல்லையா? இன்னைக்கு அவரை நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். வெள்ளச்சாமி தேவர் அவர்களை நினைவு கூறுவதில் பெருமை அடைகிறேன். அவரோடு பயணித்த நாட்களை எண்ணுவதில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி அடைவேன். அப்படிப்பட்ட தலைவரை இழந்து விட்டோம். அவர் இழப்புக்கு பின்னால நிறைய பேர் நான் தான் தலைவர், நான் தான் தலைவர்னு சுத்திட்டு இருக்கிறாங்க. சுத்திட்டு தான் இருக்காங்களே தவிர எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல.
இது வந்து பொன்பாண்டியன் வந்து தலைவராக வரணுங்கிறதுக்காக இதை ஆரம்பிக்கல, அவர் ஒரு நல்ல செயல்களை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் உறவுகளை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த நலச்சங்கத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் தலைவராக ஒரு நாள் கூட நான் அவரை பார்த்ததில்லை. அதனால ஒரு அன்பு சகோதரர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றிகளும் வணக்கங்களும். நம்மளுடைய பூலித்தேவன் வரலாறுகளை பார்க்கறது மட்டும் இல்லை, படிக்கிறது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து நின்று போறதோட மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் நாம உறவுகள் சொந்தங்கள் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒன்னா சேர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் நம்ம ஆப்பநாடு மறவர் சங்கம் அவர் ஆரம்பிச்ச அந்த வாட்ஸ்அப் குரூப்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? சென்னையிலேயே எப்படி பார்த்தாலும் ஒரு எழுநூறு முந்நூறு பேர் இருப்போம் இல்லையா? ஆனா இங்க வந்திருக்கிறது கம்மி. அப்ப என்ன உணர்வுகள்ல இவங்கெல்லாம் வர்றாங்க? சும்மா பேருக்கு வாட்ஸ்அப்லயே ஃபேஸ்புக்லயே உட்காந்துட்டு வீரவசனம் பேசுறவங்க எல்லாம் தயவு செஞ்சு நான் தேவை அப்படின்னு நெஞ்சு நிமித்தாதீங்க. களத்துக்கு வர்ற யாரா இருந்தாலும் சரி காலில் விழுந்து வரவேற்க தயாரா இருக்கோம். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் உட்காந்து வீரவசனம் பேசுறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க யாருமே. இந்த இடத்துல ஒரு வேண்டுகோளா வச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாரும் யார் எத்தனை பேர் எப்படி வேணாலும் திட்டிட்டு போட்டோம். சும்மா வந்துட்டு வாட்ஸ்அப்ல உட்காந்து நாங்களாம் அப்படி இப்படின்னு பெருமையா பே-, பெருமை பேசுறாங்க, நாங்க அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அப்படின்றாங்க. ஆனா களத்துல பார்த்தா ஒருத்தரையும் காணோம். இப்போ ஒரு காலையில இருந்து வந்து நின்றுட்டு இருக்கேன், நானும் வந்து நின்றுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சில ஊர்கள் மட்டும் முக்கியமா உணர்வுள்ள ஒரு சில உணர்வுகள் மட்டும் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருடைய பாதம் தொட்டு வணங்குவதில் பெருமை அடைகிறேன். இங்க வந்திருக்கிறவங்க சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைத்தும் அந்த நம்ம இனம் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்காக வந்திருக்கீங்க இல்லையா, அதுக்காக உங்கள் பாதம் தொட்டு வணங்குவதில் பெருமை அடைகிறேன். அதோட பாத்தீங்கன்னா நம்ம அலுசாமி தேவர் அண்ணன் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இனத்துக்கான விழா அல்ல, அவர் ஒரு இனத்துக்கான தலைவர் அல்ல, நம்ம இனத்துல பிறந்த ஒரு மன்னர், அவ்வளவுதான். எல்லாரும் சொல்ற மாதிரி அவர் மறைந்தார் இல்ல, மாயமானார், அவ்வளவுதான். அவர் மறையல, அவர் மறைவார் இருக்கா தெரியுமா? பிறந்த நாள் தெரியும், இறந்த நாள் தெரியாது யாருக்கும். சோ அவர் மாயமானவர், கடவுளுக்கு நிகரானவர். இவருக்கு வந்து பொன்பாண்டியன் சொன்ன மாதிரி மிகப்பெரிய சிலை அமைக்கணுங்கிறத வேண்டுகோள் ஒரு அருமையான வேண்டுகோளாக இருந்தாலும் என்னையை பொறுத்தவரை தமிழகத்தின் நுழைவாயிலில் அவருக்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும். அவரை நம்ம தெய்வமா வணங்கணும். யாருக்காவது தெரியுமா அவருடைய மறைந்த நாள் யாருக்காவது தெரியுமா? முனைவர்களும் தேவர்களும் மட்டும்தான் மறைவாங்க, மற்ற எல்லாருமே செத்து போவாங்க, அவங்களுக்கு சமாதி கட்டுவாங்க. ஆனால் மறைந்த ஒரு மாமனிதர், மாமனிதர்னு சொல்லக்கூடாது, அவர் ஒரு, அவருக்கு என்ன ஒரு எப்படி சொல்றது, மகாதேவர் அப்படிதான் சொல்லணும். மறைந்தவர் அவர், காணாம போனவர். யாரு காணாம போவாங்க? கணவன் மட்டும்தான். நம்ம சினிமாவில பார்த்துருப்போம், அப்படியே ஒரு ஒரு வேலை முடிஞ்சவங்க அப்படியே காணாம போயிடுவாங்க. டிவி சீரியல் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, அது மாதிரி காணாமல் போன ஒருத்தர், அவருக்கு தான் நம்ம ஆலயம் அனுப்பி அவரை வந்து தெய்வமா வணங்கணும். அதுதான் முக்கியமான என்னுடைய கோரிக்கை. அதோட இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே வந்து எல்லா கட்சியிலையும் இருக்கோம் இல்லையா, இங்க இனமா இணைஞ்சிருக்கோம், அவ்வளவுதான். அப்படி சொல்ல போனா, எடுத்துக்காட்ட சொல்ல போனா, நான் இன்னைக்கு பிஜேபியில இருக்கேன், எல்லாத்துலயுமே எல்லா கட்சியிலுமே நம்ம இருக்கோம். இந்த ஓட்டு போடும்போது கட்சியை மறந்துடுங்க, இனத்தை நினைங்க. இன்னைக்கு பாருங்க, இவர்தான் முதல் சுதந்திர போராட்ட வீரர்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய தமிழ், நம்மளுடைய தமிழ்நாட்டின் முதல்வர் யாரு? நான் கட்சிக்காக பேச வரல, ஆனா இன்னைக்கு அவர் இருந்ததை செஞ்சிருக்கணும். இப்போ அவங்க பொருளாதார ஏற்புக்காக போயிருக்காங்க. இன்னைக்கு மட்டும் நான் போனாங்க. என்னைக்காவது அவங்க செஞ்சிருக்காங்க அந்த வேலையை? என்னைக்காவது இங்க இருக்கிறவங்க நம்மளுடைய தமிழ் மரபுல தமிழ் மன்னர்களை என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்காங்களா? நம்ம தமிழ் மன்னர்களை கொண்டாடும் யாரா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்ம துணை இருப்போம். அப்படி எந்த அரசியல்வாதியும் துணையா இல்லையா, இது போல பொன்பாண்டியன் போல இருக்கிற நலச்ச தலைவர்களுக்கு நம்ம ஆதரவு அளிப்போம். என்னை பேச அழைத்த அன்பு சகோதரர் எஸ் கே உதயன் அவர்களுக்கும், நம்முடைய அருமை சகோதரர் பொன்பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தேவர் நாமம் வாழ்க, தெய்வீகம் காப்போம், தேசியம் காப்போம், பாரத் மாதா கி ஜெய்.
துடியான சாமி அருவாள போல முறுக்கேறி வாரா. தமிழ் குலங்காக்க போறா. புலிடா இவ பேரு புலித்தேவ வகையாறு, கிள்ளிக்கட்டா அள்ளி தரும் உள்ளோ தங்க தேரு. கண்ணு ரெண்ட பாரு அங்க வேலு கட்டி நூறு, வம்பு தும்பு வச்சுக்கிட்டா போட்டுடுவா கூறு. பாசம் மட்டும்தான்டா இவனோட சொத்து, காசு பணமெல்லாம் இவனுக்கு வெத்து. இவனை போட்டி போட்டு யாருமே ஜெயிச்சதில்ல பாருடா, இவன் போட்டியாக யாரையுமே நினைச்சிடாத ஆடுடா. புலிடா இவ பேரு புலித்தேவ வகையாறு, கிள்ளிக்கட்டா அள்ளி தரும் உள்ளோ தங்கத்தேரு. தனக்காக வாழாத யோகி, புலி பிறருக்காக வாழ்கின்ற தியாகி.
பழக பார்க்க மாட்டா சாதி, இவன் பரம சிவனோட பாதி. எப்போதும் இவன் நிற்பான் நியாயத்தின் பக்கம், அநியாயம் இவன் முன்னே கைகட்டி நிற்கும். சட்ட திட்டம் படிக்காத நீதிபதிடா, தீர்ப்பு சொன்னா நீதி தனி போற்றுமடா. புலிடா இவ பேரு புலித்தேவன் வகையாறு, கிள்ளிக்கட்டா அள்ளி தரும் உள்ளம் தங்க தேரு. யாருக்கும் இணையில்ல ஞானி, புலி ஏழைக்கு எப்போது ஏணி. பெண்கள் இவனுக்கு சாமி, இவன் என்றும் பொறுமையில பூமி. மும்மாரி மழை பெஞ்சும் விளையாத மண்ணும், இவன் வந்து கால் வச்சா பொன்னாக மின்னும். போருக்கெல்லாம் அஞ்சாத மாமரவன், இவன் பேரை சொன்னா கூசாம போகிறவன். புலிடா இவ பேரு பாஞ்சு வர்றான் பாரு, கிள்ளிக்கட்டா அள்ளி தரும் உள்ளம் தங்க தேரு.